அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் நளினி Vilvapathi. நான் 9ஆம் வகுப்பு படிக்கின்றேன். கதையின் தலைப்பு ஐந்து வண்ண அழகு மான். ஒரு காட்டில் ஒரு அழகான ஐந்து வண்ண மான் வாழ்ந்து வந்தது. அதற்கு நண்பனாக காகம் ஒன்றும் இருந்தது. அந்த காட்டில் உள்ள ஒரு ஆற்றில் ஒரு மனிதன் ஒரு நாள் அடித்து கொண்டு வரப்பட்டான். ஐயோ, யாராவது என்னை காப்பாற்றுங்கள் என்று கதறிக்கொண்டே வந்தான். இதை கண்டு இரக்கப்பட்ட அந்த மான் அவனுக்கு உதவி செய்தது. என் உயிரையே காப்பாற்றியுள்ளாய், உனக்கு என்ன வேண்டுமோ கேள், நான் தருகிறேன். என் உயிராக இருந்தாலும் நான் தருவேன் என்று கூறினான் அவன். அந்த மான், நீ அதெல்லாம் செய்ய வேண்டாம், நான் இருக்கும் இந்த இடத்தை மட்டும் யாருக்கும் சொல்லிவிடாதே, என் தோலை கண்டு அவர்கள் என்னை கொன்று விடுவார்கள் என்று கூறியது அந்த மான். உடனே அந்த மனிதன், சரி, நான் யாருக்கும் சொல்ல மாட்டேன், என் உயிரே போனாலும் சொல்ல மாட்டேன் என்று கூறிவிட்டு அங்கிருந்து சென்றான். பல மாதங்கள் கழித்து அந்த ஊரின் அரசியாருக்கு தன் கனவில் இந்த ஐந்து வண்ண அழகான மான் தோன்றியது. இதை கண்டவுடன் அரசரிடம் சென்ற அவள், இந்த ஐந்து வண்ண அழகான மான் எங்காவது இருக்கும், அதை பிடித்து கொண்டு வந்து என்னிடம் தாருங்கள் என்று கேட்டாள். அரசரும் நாடெங்கும் ஐந்து வண்ண அழகான மானை என்னிடம் கூட்டிக் கொண்டு வந்து தருபவருக்கு ஓர் ஊரே பரிசாக அளிக்கப்படும் என்று கூறினார். இந்த மனிதன் அவரிடம் வந்து, இந்த மான் இருக்கும் இடம் எனக்கு தெரியும், என்னுடன் வாருங்கள் என்று கூறினான். அரசரும் அவருடைய படை ஆட்களும் வேட்டைக்காரர்களும் அந்த காட்டிற்கு அவனுடன் சென்றார்கள். இந்த காகம் இதை கண்டவுடன் அந்த மானிடம் சென்று, அரசரும் வேட்டைக்காரர்களும் இந்த காட்டை சுத்தி வளைத்துள்ளார்கள், உன்னால் எங்கும் தப்ப முடியாது என்று கூறியது. வருத்தம் கொண்ட அந்த மான் நேராக அரசரிடம் ஓடி வந்தது. நான் இங்கு இருக்கும் இடம் யாருக்கும் தெரியாது, உங்களுக்கு எப்படி தெரிந்தது என்று கேட்டது. அதோ அங்கு நிற்கின்றானே அந்த மனிதன் தான் கூறினான் என்று கூறினார் அரசர். அந்த மனிதனை கண்டவுடன் அந்த மான், மனிதனே, நீ என்னை காட்டிக் கொடுத்து விட்டாயே, இப்படி செய்ய மாட்டாய் என்று என்னிடம் வாக்குறுதி கொடுத்து விட்டுதானே சென்றாய், உன் உயிரையே நான் காப்பாற்றினேன், எனக்கு இப்படி துரோகம் செய்து விட்டாயே என்று கேட்டது. அந்த கதையை மனிதனிடம் இருந்து அறிந்து கொண்ட அந்த அரசர் மானை பார்த்து, இவ்வளவு இரக்கம் உள்ள நீதான் மனிதன், நீ விலங்கே அல்ல, இப்படி துரோகம் செய்துள்ளானே இவன்தான் விலங்கு என்று கூறிவிட்டு அவனை அங்கேயே வெட்டி போட்டுவிட்டார். பாடம்: துரோகம் செய்யக்கூடாது, நன்றி மறத்தல் நன்றன்று. நன்றி.